அது ஏன் குறிப்பிட்ட வயது பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு செல்லக்கூடாது? 10 வயதிலிருந்து 50 வயது பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்றும், ஆனால் வயசுக்கு வராத சின்ன குழந்தைகளும் மாதவிடாய் முடிந்த வயதான பெண்கள் மட்டும் ஏன் போகலாம்? இந்த கேள்விகளுக்கு ஒரே பதில், சபரிமலை கோவிலில் ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக தவக்கோலத்தில் இருக்கிறார். ஐயப்பன் மகிஷியை வதம் செய்த பிறகு அவள் ஒரு அழகான பெண்ணாக மாறி ஐயப்பனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறார். ஆனால் ஐயப்பன், நான் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்திற்காக வந்துள்ளேன், அது முடியும் வரை பிரம்மச்சாரியாக இருக்க முடிவு எடுத்துள்ளேன் என்று சொல்லியிருப்பார். ஐயப்பன் குழந்தை தெய்வம் என்பதால் 10 வயதிற்குள் இருப்பவர்களை குழந்தைகளாக கருதப்படுகிறது. 50 வயதிற்கு மேலான பெண்கள் மாதவிடாய் சுழற்சி முடிந்தவர்கள். அன்னையோட நிலைக்கு இவர்கள் அடைவதால் இவர்களும் ஐயனின் தவத்திற்கு இடையூறு செய்ய மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. இது ஒரு பாலினத்தை ஒதுக்கும் நோக்கத்திற்காக சொல்லப்பட்டது அல்ல, ஒரு தெய்வத்தின் தனிப்பட்ட விரதத்தை மதிப்பதற்காக பின்பற்றப்படும் முறை. ஆனால் அனைத்து பெண்களும் போகக்கூடிய சபரிமலை போல் சக்தி வாய்ந்த கோவில்களை பற்றி அடுத்த காணொளியில் காண்போம். அது ஏன் குறிப்பிட்ட வயது பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு செல்லக்கூடாது? 10 வயதிலிருந்து 50 வயது பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்றும், ஆனால் வயசுக்கு வராத சின்ன குழந்தைகளும் மாதவிடாய் முடிந்த வயதான பெண்கள் மட்டும் ஏன் போகலாம்? இந்த கேள்விகளுக்கு ஒரே பதில், சபரிமலை கோவிலில் ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக தவக்கோலத்தில் இருக்கிறார். ஐயப்பன் மகிஷியை வதம் செய்த பிறகு அவள் ஒரு அழகான பெண்ணாக மாறி ஐயப்பனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறார். ஆனால் ஐயப்பன், நான் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்திற்காக வந்துள்ளேன், அது முடியும் வரை பிரம்மச்சாரியாக இருக்க முடிவு எடுத்துள்ளேன் என்று சொல்லியிருப்பார். ஐயப்பன் குழந்தை தெய்வம் என்பதால் 10 வயதிற்குள் இருப்பவர்களை குழந்தைகளாக கருதப்படுகிறது. 50 வயதிற்கு மேலான பெண்கள் மாதவிடாய் சுழற்சி முடிந்தவர்கள். அன்னையோட நிலைக்கு இவர்கள் அடைவதால் இவர்களும் ஐயனின் தவத்திற்கு இடையூறு செய்ய மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. இது ஒரு பாலினத்தை ஒதுக்கும் நோக்கத்திற்காக சொல்லப்பட்டது அல்ல, ஒரு தெய்வத்தின் தனிப்பட்ட விரதத்தை மதிப்பதற்காக பின்பற்றப்படும் முறை. ஆனால் அனைத்து பெண்களும் போகக்கூடிய சபரிமலை போல் சக்தி வாய்ந்த கோவில்களை பற்றி அடுத்த காணொளியில் காண்போம்.